என் அன்பு தங்கமே, உன்னோடு பேச நீண்ட நேரமாக உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். பல தடைகளை தாண்டித்தான் உன் கண்களில் படுவேன். அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல அல்லவா? இந்த வராகி உன் கண்களில் படுவதும் உனக்கான வார்த்தைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதும் நிச்சயமாக பல தடைகளை தாண்டித்தான் உன் கண்களில் நான் படுவேன். அப்படி நான் படுகின்ற நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. ஒருவேளை என்னை தவிர்க்கின்ற நிலை வந்தால் அது உனக்குத்தான் மன வருத்தத்தை கொடுக்கும். ஏனென்றால் நான் சொல்கின்ற விஷயம் அப்படிப்பட்டது, நான் உனக்கு தருகின்ற விஷயம் அப்படிப்பட்டது. இந்த விஷயத்தை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை அந்த இடத்தில் நின்று உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் உனக்கு நிறைவான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். என்ன நடந்தாலும் என் பிள்ளை நாம் நின்று நம் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா உன் முன்னால் வந்து நிற்பதற்கு ஒரு காரணம் உண்டு. தடைகளை தாண்டுகிறேன் என்றால் அதற்கு காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி பல தீய சக்திகள் இந்த வராகி என்னை உன் அருகில் நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. நான் உன்னிடத்தில் வந்தால் உனக்கு நல்ல விஷயத்தை சொல்லிவிடுவேன் என்றும், நான் உன் அருகில் வந்தால் உனக்கு நன்மைகளை தந்து விடுவேன் என்றும் வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுத்து என்னை உன் அருகில் நெருங்க விடாமல் இவை பல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் நேரம் எந்த விஷயமானாலும் அவை அத்தனையிலும் நின்று என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சரியான ஒன்றை நீ தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் இவர்கள் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு செய்கின்ற விஷயங்கள் என்னவென்று உனக்கு புரியவில்லை. இத்தனை நாளும் நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து நின்றாயோ அதையெல்லாம் உனக்கு தட்டிவிட்டதே இந்த தீய சக்திகள்தான் என்று அம்மா ஆணித்தரமாகச் சொல்கின்றேன். உன்னோடு நின்று உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கான விஷயங்களை எடுத்துச் சொல்லி எப்பொழுதுமே உனக்கு தேவையில்லாத விஷயங்களுக்குள் இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்து உன்னுடைய மனநிலையை பாதிக்கச் செய்தது இவர்கள்தான். நீ நல்லது செய்ய நினைத்தாலும் அது உனக்கு தீமையாகவே முடிவதற்கு இவர்கள்தான் காரணம். எந்த ஒரு விஷயத்திலும் நீ முன்னெடுத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை பின்னோக்கி இழுத்து தள்ளுவதும் இவர்கள்தான். இதையெல்லாம் எந்த நிலையிலும் நீ மறக்கக்கூடாது. இதையெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை விட்டு விலகக்கூடாது. உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் எந்த இடத்திலும் என் பிள்ளை நினைத்து நீ கலங்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நம்பிக்கையோடு நீ எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையையும் நடக்கும் பொழுது நீ அத்தனை விஷயங்களையும் கவனமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான புரிதலை கொடுப்பதை என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த நிலை உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் பொழுது இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நீ நிறைவாக பெற்றிட வேண்டும் அல்லவா? எந்த நிலையிலும் எதையும் யோசித்து நீ கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தை எண்ணியும் என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உனக்காக இந்த வராகி நான் முன் வருகின்ற இந்த நேரங்களில் இனி எல்லாமும் உனக்கு அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி என் குழந்தை நீ விட்டுவிட வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் நீ உணர வேண்டும். இத்தனை நாளும் இந்த விஷயங்களை எல்லாம் கடந்து இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி நீ உனக்கான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற மனப்பக்குவத்திற்கு வந்த பிறகுதானே உனக்கு பிரச்சனைகள் வர தொடங்கியது. இதன் பிறகுதானே கஷ்டங்கள் உன்னை தேடி வர தொடங்கியது. அப்படி என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? உன்னை சூழ்ந்து வந்த விஷயங்கள், உன்னை தேடி வந்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு மேலும் மேலும் பல சோதனைகளை கொடுக்க தொடங்கியதற்கு காரணம் உன்னை சுற்றியிருந்த இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை தேடி வந்து வேண்டும் என்றே இவர்கள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகள் தான். என் பிள்ளை இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்ததற்கான காரணம். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ சிந்தித்துப் பார். இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை கொடுக்கிறது என்று சற்று நீ எண்ணிப்பார். எல்லாமும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய மாறுதல்களை உனக்கு கொடுக்கும். இந்த தீய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாக விலகிச் செல்லும். தீமைகள் விலகி நல்லது நடக்கும் நேரம்தான் இந்த வராகி இந்த தடைகளை தாண்டி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். உனக்கான நல்வார்த்தைகளை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். என்னவாகட்டும் ஏதுவாகட்டும் இனி எதற்காகவும் நீ கண்கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென்று நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறேனோ, உனக்கென்று எதையெல்லாம் நான் உன் வாழ்க்கையாக்க முயற்சி செய்கிறேனோ அத்தனை விஷயங்களிலும் நீ தெளிவாக இருந்து விட்டால் போதும். அத்தனை விஷயங்களிலும் நீ சரியாக நடந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று நான் வரும் பொழுதும், உனக்கென்று நான் எப்பொழுதும் உன்னை நினைக்கும் பொழுதும் இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணர்ந்திடுவாய். இந்த வராகி சர்வசாதாரணமானவள் அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தீமைகளை கடந்து நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்றால் எத்தனை தீய சக்திகளை உன் வாழ்க்கையிலிருந்து நான் ஒழித்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் எதற்கும் என் பிள்ளை வருந்தி விடாதே.
உன்னை தேடி தேடி நான் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு மாற்றங்களையும் உனக்கு தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு உன்னை நான் அழைத்துச் செல்ல ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உனக்காக நான் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி ஒவ்வொன்றையும் நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். எல்லா விஷயங்களும் உனக்கு கவனமாக நடப்பதை நிச்சயமாக என் பிள்ளை என்னவென்று நீ ஏற்றுக்கொள்ள முடியும். சரியில்லாத நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவாகும் ஏதுவாகும் என்று உணரும் நேரம் இனி அத்தனையிலும் என் பிள்ளை எல்லா விஷயங்களையும் கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனியும் யாரையும் எதையும் எண்ணி கலங்காது. உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாமல் தான் இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள். வேண்டும் என்றேதான் உன் வாழ்க்கையில் இந்த மனிதர்கள் வேதனைகளை கொடுக்கிறார்கள். உன்னை சூழ்ந்து வந்து துன்பத்தை கொடுக்க நினைப்பதற்கு காரணமே நீ இப்படியே இருந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தானே. இப்படியே கண்ணீர் சிந்த வேண்டும் என்பதற்காகத்தானே. இனியாவது இதனை நீ புரிந்து கொள். இனியாவது இவர்களினுடைய எண்ணங்களை நீ புரிந்து கொள். இது போன்ற நிலையில் இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்யும் பொழுது எந்த காலத்திலும் என் பிள்ளை இதற்காக இனிமேல் நீ வருந்தாதே. இதற்காக நீ எப்பொழுதும் வேதனைப்படாதே. நடக்கக்கூடிய நன்மைகளில் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும். எவ்வளவு துரோகங்களை இந்த மனிதர்கள் செய்திருந்தாலும் என் பிள்ளை நீ இந்த இடத்திலிருந்து நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பது இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உனக்கு இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். தாயானவளினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்க வேண்டும். அதனால் எத்தனை தீய சக்திகள் உன் வாழ்க்கையில் நின்று என்னை காண விடாமல் உன்னை தடுத்து நிறுத்தினாலும் நிச்சயமாக நான் உன் முன்னால் தோன்றி உன்னோடு பேசி விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எந்த நேரம் என்ன நடந்திருந்தாலும் அத்தனை நேரத்திலும் என் பிள்ளை உனக்காக இந்த வராகி நான் வருவதை நீ உணர்ந்திடுவாய். அம்மாவின் அன்பு உனக்கு புரிய வேண்டிய காலம். தாயின் அன்பு உன்னை வாழ வைக்க வேண்டிய காலம். அத்தனையிலும் நின்று உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை நான் தர வேண்டிய காலம். இனி எந்த இடத்திலும் கலங்காமல் இரு. எப்பேற்பட்ட நிலைகளிலும் தயங்காமல் இரு. உன்னை தேடி வருவது இந்த வராகி நான் எனும் பொழுது என் பிள்ளை இதிலிருந்து நீ உனக்கு வேண்டிய நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
உன்னுடைய வீட்டில் தெய்வத்தின் வார்த்தைகள் ஒலிக்கிறது என்றாலே புரிந்து கொள்ள வேண்டாமா? தீய விஷயங்கள் எதுவென்றாலும் அவை அந்த இடத்தை விட்டு நிச்சயமாக ஓட்டமெடுத்து விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி இந்த இடத்தில் நின்று உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நடந்து முடிந்தது எல்லாமும் இனி உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.